சிங்கப்பெண்ணே இன்று இரவு ஒன்பது மணிக்கு உங்கள் சன் டிவியில்.
சுகி சுகிமா என்ன பண்ணுறீங்க? சேரில் உக்காந்துட்டு டிவி பார்க்குறீங்களா? ஆ, சேரில் உட்காந்து டிவி பார்க்குறீங்களா? சுகி பாப்பா, சுகி பாப்பா, இவங்க தான் சுகி பாப்பா அழகி. ஆ, இவங்க தான் சுகி பாப்பா அழகி. என்ன பண்ணுறீங்க? இங்கே பாரு பாப்பா, செல்லு என்ன டச் பண்ணுறீங்க? இங்கே பாருங்க, இந்தா என்ன செல்லு டச் பண்ண வரீங்க? சுகி குட்டி, சுகிமா, மகிமா எங்க? மகிமா எங்க? மகிமா எங்க? கை கொடுங்க, கை கொடுங்க, கை கொடுங்க, கை கொடுங்க. Very good, very good, very good, very good. அறிவு, அறிவு. இந்த கை கொடுங்க, இந்த கை கொடுங்க. வாய் கொடுக்காதீங்க, கை கொடுங்க. Thank you, thank you, thank you. வாழை கொஞ்சம் ஆட்டுங்க, வாழை கொஞ்சம் ஆட்டுங்க. கையை கொஞ்சம் கொடுங்க, கையை கொஞ்சம் கொடுங்க. சின்ன குட்டிங்க, கண்ணு குட்டிங்க, ஆட்டுக்குட்டிங்க, இதுங்க ஆட்டுக்குட்டிங்க. அழகு குட்டிங்க என்ன சொல்லுது? ஆ, வீடியோ எடுக்கக்கூடாதா? வீடியோ எடுக்கக்கூடாதா? ஏன் எடுக்கக்கூடாது? அழகி, அழகி.